என்ன சொல்லி போட்டார்? உண்மையை சொல்கிறாரு.
ம் ம்
டொனால்டு ட்ரம்ப்பே அமெரிக்கா தலையிட்டதா இல்லையா? நாங்கள் தலையிட்டோம்னு சொன்ன டொனால்டு ட்ரம்ப்பை நீங்கள் விமர்சனம் பண்ணி பார்ப்போம்.
ம்
நீ யாரும் அயோக்கிய பிள்ளை அப்படின்னு சொல்லு, நாங்களும் சேர்ந்து சொல்கிறோம்.
ம் ம்
அப்போ இந்தியாங்கிற ஒரு நாடு நம்ம நாட்டுடைய இறையாண்மைக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட்டை வந்து டொனால்டு ட்ரம்ப் விட்டுருக்காரு.
இதுவும் பேசும் பொருளாமா இருக்கு.
அந்த ஜெயராம் ரமேஷ் அதுக்கு ட்வீட் போட்டிருக்காப்புல. அது என்னன்னா சொல்லியிருக்கிறார்.
சுப்பிரமணிய சுவாமி இப்ப இன்னைக்கு போயிட்டு அது ஒரு சுப்பிரமணிய சுவாமி பேச பெரும் பேசுமா இருக்கு. 10 நாள்ல என்ன அவர் பதவி விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாரு.
ஆமாம் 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 பதவியில்
இது கொஞ்சம் என்ன, அதாவது நீங்க பாகிஸ்தான் அமெரிக்கா கட்சிக்கு BJP க்கு எதிரான எதிர்கட்சிகள் எல்லாம் ஒரு பக்கம் நின்றாலும் கூட பாஜக கட்சிக்குள்ளேயே வந்து பிரதமருக்கு எதிராக Modi பதவிக்கு எதிராக பேசுறாரே சுப்பிரமணிய சுவாமி.
சுப்பிரமணியன் சுவாமி
தெளிவாக சொல்லியிருக்கான் வந்து நம்மளை Modi வந்து கூப்பிட்டார்கள், அதுக்காக நாங்கள் போனோம், பேசி எல்லாத்தையும் சமாதானம் பண்ணிட்டு வந்திருக்கோம்னு. ஆனால் என்ன சமாதானம் நடந்திருக்கு?
ட்ரம்பை பார்த்து பயப்படுறாரு. அமெரிக்காவுக்கு இவங்களுக்கும் ஏதோ ரகசியத்தில் ஏதோ ஒன்று மாட்டியிருக்காரு இவர்.
ஓ
10 நாளில் எல்லா விஷயமும் முகத்திர கிளியும் வெளியே வரும். 10 நாளில் அவருக்கு வந்து Modi யாருங்கிறது தெரியும், அவருடைய பேரே டேமேஜ் ஆகிவிடும்.
ம்
ஏன் வந்து அமெரிக்காவை பற்றி நாம் பயப்பட வேண்டும் என்று சொல்கிறார். சொல்றது யாரு? சுப்பிரமணியன் சுவாமி.
பாகிஸ்தான் வந்து நம்ம நாட்டில் 4 பேர் அனுப்பி இங்கே 26 பேர் கொலை பண்ணிட்டு போனார். இது இனிமேல் என்ன பாகிஸ்தானோட என்ன பேசுறதுக்கு என்ன இருக்குது? பழி வாங்கணும். பிரதமராக இருப்பாரா இல்லையா 10 நாளுக்கு அப்புறம் எனக்கு தெரியாது.
அதாவது we have our backbone straight. Indira Gandhi அம்மையார் ஸ்டேட்மெண்ட் கையில் மடியில் போடல, நீங்கள் தட்டி பாருங்க தெரியும்.
ம் ம்
We have our backbone straight, எங்களுடைய முதுகெலும்பு ஸ்ட்ரைட்டாக இருக்குது, பலமாக இருக்குது.
ம் ம்
எனஃப் will, எங்களுக்கு அந்த அளவுக்கு எங்கள் will power இருக்கிறது.
Believe that it is not the task of any one country to say to another what they should do, even if it is a question of helping. It is my duty to put the situation in my country and its neighborhood, to give my assessment of the situation to the leaders of the countries I visit. It is for them then, with their own assessment and what they hear from me, to make up their minds what they think about it and what they should do about it.
நான் தான் ஐயா சொன்னேன், நான் தான் என்னய்யா பிரச்சனை பண்ணிட்டு இருக்கேன், நான் வியாபாரத்தை நிப்பாட்டி போடுவேன்னு சொன்னேன்.
என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்குறாரு.
ரெண்டு பக்கம் அதை அப்படியே சொல்கிறாரு.
இன்னைக்கு அதுதானே பெரிய செய்தி மாதிரி இருக்கு.
நான் வந்து ட்ரேடு வந்து பேக்டை வந்து நான் வந்து ட்ரீட்டிலாம் வந்து என்ன செய்வேன், கேன்சல் பண்ணிடுவேன், ஒப்பந்தத்தை ரத்து பண்ணி விடுவேன், உங்கள்கிட்ட வர்த்தகத்தை நிறுத்தி விடுவேன்னு சொன்னேன். ரெண்டு பேருமே என்கிட்ட வந்துட்டாங்க. இப்போ நாங்கள் உடனடியாக பைலேட்ரல் டாக்ஸ் ஆரம்பிச்சிட்டோம், நாங்கள் வியாபாரம் பண்ண போகிறோங்கிறாரு.
After a long night of talks mediated by the United States.
ம்.
ஒரு நைட்டு ஃபுல்லாக உட்காந்து நாங்கள் வந்து என்ன செஞ்சிருக்கோம், மீடியேட் பண்ணியிருக்கிறோம். யாருக்கும்? இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும்.
ம். ம்.
I am pleased to announce that India and Pakistan have agreed to a full and immediate ceasefire.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், விசிகவின் ஒரு முக்கியமான பொறுப்பாளர் காயல் அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பெகல்காம் மேட்டிலிருந்து ஆரம்பித்து ஒட்டுமொத்த நாடே ஒரு குடையின் கீழ் நின்று பாகிஸ்தான் எதிர்த்ததை தான் இதுவரையும் நடந்த சம்பவங்கள் காட்டுகிறது. ஆனால் அந்த போர் நிறுத்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்க அமெரிக்கா அதிபர் சொல்கிறது முதல்ல ஒரு ஸ்டேட்மெண்ட்டே பெரிய சர்ச்சையாக மாறிச்சு. இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு, நாங்கள் மட்டும்தான் இந்த போர் நிறுத்தத்துக்கான முக்கியமான காரணம், இந்தியாவை அதாவது நாங்கள் தட்டி வச்சு தான் இந்த வேலையை நிப்பாட்டினங்கிற மாதிரி வேறு ரொம்ப அது எதிர்பாராத ஒரு சூழலாக இருக்குது.
புரோக்கரேஜ்.
அது இன்று மீண்டும் ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. ஆல்ரெடி ராகுல் காந்தி இது கடுமையாக எதிர்வினையாற்றிருக்கிறார். அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தியோடைய 1971 சார்ந்த ஒரு ஆடியோவும் இன்னைக்கு பெரிய அளவுக்கு வைரல் ஆகுது. எப்படி பார்க்குறீங்க?
முதலாவதாக இந்த போர் வேண்டாம் என்பதுதான் என்னுடைய கருத்து, எங்களுடைய கட்சி விசிகாவுடைய கருத்து, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய கருத்து, டெமோக்ரஸின்னு சொல்லக்கூடிய ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய மக்களுடைய கருத்து. அதே நேரத்தில் தீவிரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும், எந்த ரூபத்தில் வந்தாலும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும், எங்கிருந்து வந்தாலும் அதை என்ன செய்யணும், அடித்து நொறுக்கணுங்கிறத நம்ம மாற்று கருத்தே இல்லை. அந்த வகையில் நம்முடைய இராணுவத்துடைய நடவடிக்கையை வந்து நம்ம வந்து முழு மனதோடு நம்ம ஆதரித்தோம், ஆதரிக்கிறோம்.
ம்.
நீங்கள் சொன்னது போல் ஒட்டுமொத்த இந்தியாவும் இராணுவத்துக்கு பின்னால் வந்து அந்த அணிவகுத்தது, ஒற்றுமையோடு அணிவகுத்தது.
ஏண்டா?
தங்களுடைய அரசியல் கட்சியினுடைய வேறுபாடுகள் எல்லாம் கடந்து, காரணம் என்ன, இந்தியாவை பாதுகாக்க வேண்டும். அதே நேரத்தில் ஒரு போர் என்று முழுமையான ஒரு போர் மாதிரி ஆகி இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு, நம்ம இந்தியா மக்களுக்கும் நம்ம நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு சேதம், ஒரு கடினமான சூழல் வந்துவிடக்கூடாது என்பதிலையும் கண்ணும் கருத்துமாக நம்ம இருந்தோம். எங்களுடைய கட்சியுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தெளிவாக சொன்னாங்க, இராணுவத்துடைய நடவடிக்கை கண்டிப்பாக அவசியம், ஒரு போராக மாறிவிடக்கூடாது, இந்தியா மக்களையும் இந்தியாவையும் பாதுகாக்க வேண்டும். குறிப்பாக பாகிஸ்தானை தாக்குகிறோம், பாகிஸ்தான் மீது நடவடிக்கை எடுக்கிறோம் என்பதற்கு அதை காரணம் காட்டி இந்தியாவில் வாழக்கூடிய இஸ்லாமிய சமூகத்திற்கு நோக்கி இதை திருப்பி விட்டுறக்கூடாது எதிராக என்பதையும் கவனமாக நாங்கள் சுட்டிக்காட்டுகிறோம் என்றெல்லாம் சொல்லியிருந்தார்கள். அந்த விஷயத்தை நாம் வழிமொழிந்தோம். ஆனால் திடீர்னு பார்த்தா நீங்கள் வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுற மாதிரி டோலான் ட்ரம்ப் வந்து என்ன செய்தார், டொனால்டு ட்ரம்ப் இல்லை, நம்ம Modi ji பாஸ் தான் டோலான் ட்ரம்ப்.
ம். ம். ம்.
டொனால்டு ட்ரம்ப் என்ன பண்ணி போட்டார், ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. பார்த்து போட்டு நானே இமீடியட்டாக அவருக்கு ஒரு வாழ்த்து கூடன்னு சொன்னேன்.
ம். ம்.
பரவாயில்லையா, போகிற நிப்பாட்டிட்டாருன்னு. என்ன சொன்ன
இல்லை, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? இந்தியாவோட பிரதமர் ட்ரம்ப்பா Modi யான கேள்வி வருது இல்லை, அதான விமர்சனம் மாறிக்கிட்டு இருக்கு.
அதாங்க அவர் இல்லைங்க, அவர் என்ன சொல்கிறாருன்னா, after a long night of talks, அதாவது ட்ரம்ப்புடைய முதல் அந்த எக்ஸ் பக்கத்துடைய அவருடைய இது பார்த்து அதிர்ந்துட்டேன்.
ம். ம். ம்.
என்னப்பா நம்ம நாட்டுடைய பிரதமர் யார்? நம்மளாம் Modi ஜின்னு சொல்லி ரொம்ப பெருமைப்பட்டுட்டு இருக்கிறோம். டொனால்டு ட்ரம்ப் வந்து சொல்கிறாரு, after a long night of talks mediated by the United States.
ம்.
ஒரு நைட்டு ஃபுல்லாக உட்காந்து நாங்கள் வந்து என்ன செஞ்சிருக்கோம், மீடியேட் பண்ணியிருக்கிறோம். யாருக்கும்? இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும்.
ம். ம்.
I am pleased to announce that India and Pakistan have agreed to a full and immediate ceasefire. இந்தியாவும் பாகிஸ்தானும் உடனடியாக வந்து போரை நிப்பாட்டணுங்கிறத நாங்கள் முடிவு பண்ணிட்டாங்க, ஒத்துக்கொண்டு விட்டார்கள்.
உடனே.
இப்போ இதில் ஒரு சந்தோஷம். ஃபஸ்ட்டு இந்தியாவை சொல்கிறாரு எங்கள் டொனால்டு ட்ரம்ப், பாகிஸ்தான் சொல்லலை, இந்தியான்னு பாகிஸ்தான் சொல்கிறாரு.
ம். ம். ம்.
இப்போ நம்ம நாட்டு மேலே ஒரு கரிசனை அவருக்கு இருக்க தானே செய்யுது.
ம். ம்.
கங்க்ராச்சுலேஷன், வாழ்த்து to both countries on using common sense. இப்போ நமக்குலாம் காமன் சென்ஸ் இருக்காங்க.
ம். ம்.
டொனால்டு ட்ரம்ப் வந்து
அப்ப அதுக்கு முன்னாடி இல்லைன்னு அர்த்தமா? என்ன ஒண்ணும் புரியல. இந்த போரே வந்து அனாவசியமா பண்ணதா அர்த்தமா?
டொனால்டு ட்ரம்ப் இல்லைங்க, அவர் சொல்லியிருக்காருங்க டொனால்டு ட்ரம்ப். நீங்கள் எப்படிதான் கிண்டல் பண்ணி பேசக்கூடாது இதெல்லாம், நீங்கள் ஒத்துக்கிறேன்னு.
இல்ல என்ன?
டொனால்டு ட்ரம்ப் சொல்கிறாரு, you are using common sense and great intelligent. நமக்கு வந்து அது ரொம்ப அதிகமான ஒரு புத்தியும் ஞானமும் நமக்கு இருக்கிறது, ரெண்டு நாட்டு மக்களுக்கு இருக்கிறது.
ம். ம்.
Thank you for your attentions to this matter. மிக்க நன்றி இந்த விஷயத்துன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
என்னடா இந்தியா பாகிஸ்தானுடைய போரை நிறுத்துறதுக்கு வந்து டொனால்டு ட்ரம்ப் அறிவிக்கிறாரே அப்படின்னு. நம்ம நாட்டை பொறுத்தவரையில் இந்தியா கான்ஸ்டியூஷன் சொல்கிறது சாவரைன் ஸ்டேட்டுன்னு சொல்கிறது.
ம். ம்.
Sovereign socialistic secular democratic republic சொல்ல முடியாது. அதில் முதல்ல சாவரைன்.
ம். ம்.
சாவரைன்னா என்னது? இறையாண்மை கொண்ட நாடு. நம்ம நாட்டை பற்றியுடைய டிசிஷன் முடிவு நம்ம தான் எடுக்கணும், வேறு எந்த கொம்புன்னு என்ன செய்ய முடியாது, எடுக்க முடியாது.
ஆமா.
இதை நம்ம சொல்லிட்டு போயில ப்ராக்டிக்கலாக செஞ்சு காட்டினாங்க. இதே இந்தியா பாகிஸ்தானுடைய போர் 1971 அன்றைக்கு வந்து பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையார் இது போல் நெருங்கிட்டாங்க. பாகிஸ்தானில் நெருங்கி கேப்சர் பண்ணி, அப்போ ரஃபேல் கிடையாது, ரஃபேல் விமானம் இருக்குன்னு அது கிடையாது.
ஆமா.
INS Vikrant மிகப்பெரிய நாங்கள் வந்து டேங்கு வச்சுருக்கோமே, அப்போ கப்பல் பட கிடையாது.
இல்ல.
தேஜாஸ் விமானம், அந்த விமானம் எந்த விமானமும் கிடையாது. இந்திரா காந்திங்கிற ஒரு தலை சிறந்த ஒரு ஆளுமை இருந்தாங்க, ஒரு தலை சிறந்த ஒரு பிரதமர் இருந்தாங்க. 93,000 பாகிஸ்தான் இராணுவம் வந்து மண்டியிட்டாங்க இந்தியாவுக்கு முன்னாடி.
ம். ம்.
அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் பாகிஸ்தான் என்று இருந்த அந்த நாடு பிரிக்கப்பட்டு பங்களாதேஷ்ன்னு சொல்லி துண்டா போச்சு. ஏன்? இந்தியாவுக்கும் வலது பக்கமும் இடது பக்கமும், இந்தியாவுக்கு கிழக்கும் மேற்கும் பாகிஸ்தான் இருந்து அடித்தா என்ன ஆகும்? அப்போ ராஜதந்திர நடவடிக்கையோட ரொம்ப வந்து சமயோஜித புத்தியோடு செயல்பட்ட இந்திரா காந்தி அவர்கள் அதை என்ன செஞ்சாங்க, சிம்லா ஒப்பந்தம் போட்டு அங்கே வந்து லைன் ஆஃப் கண்ட்ரோல் காஷ்மீருக்கு அங்கே வந்து அதை அக்ரி பண்ண வச்சு, சிம்லா ஒப்பந்தத்தை வந்து பாகிஸ்தான் அக்ரி பண்ணதுனால, ஏற்றுக்கொண்டதால் பங்களாதேஷ் பிறந்தது. அதில் கூட நிக்சன் இருந்தார். அப்போ இருந்த அமெரிக்காவுடைய ஜனாதிபதி அவர்கிட்ட என்னமோ சொன்னாங்க, ரிச்சர்ட் நிக்சன்.
ம் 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 ம்
இப்போ இன்னைக்கு வந்து அமெரிக்கா அதான் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப்பு நாங்கள் புரோக்கரேஜ் பண்ணோன்னு சொல்கிறாரு. அப்படி வார்த்தையை பயன்படுத்துகிறாரு.
ம் ம் எஸ் எஸ்.
நான் சொன்னேன், அப்போ இவங்க மறுத்தாங்க இல்லையா? இப்போ நம்மளாம் வந்து கேட்குறோம் எப்படியா வந்து இந்தியா தலைவிடலாம்? இப்போ கார்கே லெட்டர் எழுதுறாரு, ராகுல் காந்தி என்ன சொல்கிறாரு, நீங்கள் உடனடியாக வந்து அனைத்து கட்சி ஆமாம் சிறப்பு கூட்டத்தை கூட்டி விவாதிக்கிறீங்கிறாரு.
ம் ம். பாராளுமன்றத்தை கூட்ட சொல்றாரு.
உடனே இந்த நியூஸ் அங்கே கொடுத்துட்டாங்க. இங்கே யாரோ ஒருத்தங்க கிடக்குறான் கருப்பாடு.
ம். சரி.
உடனே டொனால்டு ட்ரம்ப் கொடுக்க உடனே, ஐயோ நான் தான் ஐயா சொன்னேன், நான் தான் என்னய்யா பிரச்சனை பண்ணிட்டு இருக்கேன், நான் வியாபாரத்தை நிப்பாட்டி போடுவேன்னு சொன்னேன்.
என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்குற.
ரெண்டு பக்கம் அதை அப்படியே சொல்கிறாரு.
இன்னைக்கு அதுதானே பெரிய செய்தி மாதிரி இருக்கு.
நான் வந்து ட்ரேடு வந்து பேக்டை வந்து நான் வந்து ட்ரீட்டிலாம் வந்து என்ன செய்வேன், கேன்சல் பண்ணிடுவேன், ஒப்பந்தத்தை ரத்து பண்ணி விடுவேன், உங்கள்கிட்ட வர்த்தகத்தை நிறுத்தி விடுவேன்னு சொன்னேன். ரெண்டு பேருமே என்கிட்ட வந்துட்டாங்க. இப்போ நாங்கள் உடனடியாக பைலேட்ரல் டாக்ஸ் ஆரம்பிச்சிட்டோம், நாங்கள் வியாபாரம் பண்ண போகிறோங்கிறாரு.
ம் ம்.
ஆனால் இந்திரா காந்தி அம்மையார் 1971இல் இதே பாகிஸ்தானை அடித்து பிரித்து துவைச்சி தொங்க விட்ட பிறகு ரிச்சர்டு நிக்சன் அன்றைக்கு இருந்த USA உடைய பிரசிடென்ட் என்னமோ சொன்னார், மைண்ட் your business, do not put your nose in our சப்ஜெக்ட்ன்றார்.
ah.
எங்களுடைய மேட்டரில் வந்து நீ பிஸ்னஸ், உன் பிஸ்னஸ் இல்லை, உன் வேலையை பாரு.
ம் ம்.
அதாவது we have our backbone straight. Indira Gandhi Ammaiyar statement கையில் மடியில் போடல, நீங்கள் தட்டி பாருங்க தெரியும்.
ம் ம்.
We have our backbone straight, எங்களுடைய முதுகெலும்பு ஸ்ட்ரைட்டாக இருக்குது, பலமாக இருக்குது.
ம் ம்.
எனஃப் will, எங்களுக்கு அந்த அளவுக்கு எங்கள் will power இருக்கிறது.
ம்.
And enough resource to fight, எங்கிட்ட இராணுவம் இருக்குது, எங்களுக்கு அந்த அவ்வளோ வளங்களும் இருக்கிறது.
ம் ம். ம் ம்.
Fight against to whom all atrocities, இந்தியாவுக்கு எதிராக வரக்கூடிய அத்தனை சவால்களையும் அத்தனை தாக்குதல்களையும் எதிர்கொள்ளும் அளவுக்கு எங்களுக்கு முதுகெலும்பு இருக்கிறது என்று சொன்னார்.
ம் ம்.
முதுகெலும்பு உள்ள ஒரு பிரதமர் இருந்தார். நான் இன்றைக்கு கேட்குறேன், போர் நின்றுடுச்சு, ரைட்டு, போரை நம்ம விரும்பவில்லை.
ம்.
ஆனால் சண்டை நிறுத்தம், சீஸ் ஃபயரை நீங்கள் எப்படி அக்ரி பண்ணீங்க? பெஹல்காமில் வந்து நம்முடைய இந்தியருடைய உயிரை கொன்றாங்களா 26 பேரை, அந்த தீவிரவாதிகளை பிடிச்சாச்சா? அந்த தீவிரவாதிகளை நீங்கள் சரண்டர் பண்ணினால்தான் பாகிஸ்தானை நாங்கள் போரை வந்து நிறுத்துவோம் சொன்னீங்களா?
இதுவரைக்கும் இல்லைன்னு தான் தகவல் வெளியாகிறது.
இல்லையே. அப்போ எந்த விதமான ஒரு உத்தரவாதம் இல்லையே.
ம் ம்.
நாங்கள் போரை நிறுத்துகிறோம், பாகிஸ்தானை அடிச்சிட்டோம், நியூக்ளியர் சைட்டை நாங்கள் வந்து துவைச்சி எடுத்துட்டோம்லாம் சொல்கிறாங்கல்ல, உண்மை என்ன வச்சுக்கிடுவோம்? அங்கே வேற மாதிரி நியூஸ் வந்துகிட்டு இருக்கிறது.
ம்.
நாம் இந்தியாவுக்கு வெற்றி வெற்றி என்று சொல்லி கொண்டிருக்கிறோம், நம்முடைய இராணுவத்துடைய அந்த தியாகத்தை போற்றுகிறோம்.
இல்லை, அது உச்சபட்சமாக பாகிஸ்தானுடைய பிரதமருமே நாங்கள் இந்த போரை நிறுத்துவதற்கு சில மணி நேரத்தை தான் பயன்படுத்தினோம், வெற்றி எங்களுக்கு தான் அவர் ஒரு திமிர ஒரு பக்கம் பேசியிருக்காரு.
கோழை என்று சொல்றாரு. நான் என்னுடைய எதிரி கோழையா இருக்கு india, நம்மை பார்த்து பாகிஸ்தான் பார்த்து கோழை என்று சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம வீரமாக காட்டிருக்க வேணாமா? நான் நிறுத்த மாட்டேன்டா போரை நம்ம விரும்பவில்லை, இந்த அடியை முடியல.
சிந்தூர் ஆபரேஷன்ல முடியலன்னு ஒரு பக்கம் சொல்றாரு. ஆனா இப்படியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் பிரதமர் பக்கம் இருந்து வருது. அமெரிக்கா தலையிடுது, உடனே நிறுத்தப்படுது.
குறைந்தபட்சம்
என்னதான் நடக்குது கேள்வி வருது இல்ல.
என்ன சொல்லியிருக்கணும் அமெரிக்கா தலையிடுதுல?
குறைந்தபட்சம் என்ன செய்ய, சும்மா கட்டிப்பொடி வைத்தியம் பண்ணுறாருல எங்கள் பிரதமர் Modi போய், ஐயா டோலான் அவர்களே, டொனால்ட் ட்ரம்ப் அவர்களே, நாங்கள் நிறுத்துகிறோம், நீங்கள் வியாபாரத்தெல்லாம் நிப்பாட்டிடாதீங்க, நாங்கள் வந்து 4.2 ட்ரில்லியன் US டாலருக்கு வந்து நாங்கள் வந்து அச்சீவ் பண்ண வந்து 2025இல். நாங்கள் இப்போ 3.8 பில்லியன் US dollar நம்மக்கிட்ட இருக்குது. பாகிஸ்தான் வந்து 377 பில்லியன் தான் இருக்குது. பாகிஸ்தானை விட 800%, 800% அதிகமான பொருளாதாரம் நாங்கள் வச்சுருக்கிறோம். எங்கள்கிட்ட நீங்கள் டீலிங்லாம் வச்சுக்கிறீங்க. ஆனால் இந்த அடியை நிறுத்தணும்னா, எங்களுடைய இராணுவ நடவடிக்கை நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் குறைந்தபட்சம் பாகிஸ்தான்லேருந்து தீவிரவாத நடவடிக்கைகள் இனி தொடராது, நீங்கள் எங்கள் விஷயத்தில் மூக்கு நுழைக்க மாட்டோம்னு எழுதிட்டாங்க, உறுதிமொழி வாங்கிட்டாங்கன்னு கேட்டிங்களா? இல்லையே. பஹல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட அந்த தீவிரவாதிகளை ஒப்படைங்க சொன்னாரா? சொல்லலையே. அப்போ நமக்கு சந்தேகம் வருதா இல்லையா? அப்போ வந்து பெஹல்காம் அடித்தது யாரு? பாகிஸ்தான்.
இல்ல, அதைத்தாண்டி இன்னொரு விஷயம்னா india தான் போய் கேட்டது, அதனாலதான் அப்படி ஒரு தகவல் வெளியாகிறது.
சுப்பிரமணியன் சுவாமி அதை சொல்லியிருக்கிறார்.
சுப்பிரமணிய சுவாமி இப்ப இன்னைக்கு போயிட்டு அது ஒரு சுப்பிரமணிய சுவாமி பேச பெரும் பேசமா இருக்கு. 10 நாள் என்ன அவர் பதவி விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாரு. இது கொஞ்சம் என்ன, அதாவது நீங்க பாகிஸ்தான் அமெரிக்கா கட்சிக்கு BJP க்கு எதிரான எதிர்கட்சிகள் எல்லாம் ஒரு பக்கம் நின்றாலும் கூட பாஜக கட்சிக்குள்ளேயே வந்து பிரதமருக்கு எதிராக Modi பதவிக்கு எதிராக பேசுறாரே சுப்பிரமணிய சுவாமி.
பதவியில் சுப்பிரமணியன் சுவாமி அவர்கள் ஏற்கனவே 4ஆம் தேதியே சொல்கிறார். 10 நாளைக்கு முன்னாடியே அவர் என்ன சொன்னார்னா, பெஹல்காம் தாக்குதல் நடைபெற்றது நம்முடைய ப்ராசஸ் லூப் ஹோல், நம்முடைய செக்யூரிட்டி லூப் ஹோல், அதனால் பிரதமரும் பதவி விலக வேண்டும், உள்துறை அமைச்சர் Amishah வும் பதவி விலக வேண்டும் ஓப்பனாக சொன்னார். ஆனால் இன்னைக்கு ஸ்டேட்மெண்ட் அபாயகரமான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்கார். ஏன்னா நிறைய மக்களுக்கு தெரியாத நாட்டுக்கு ஒரு உண்மையான ஒரு மிக முக்கியமான ரகசியத்தை சொல்லியிருக்கிறார். என்னன்னா, இந்தியாவுடைய அஃபீஷியல்ஸ் Modi ஜி தான் அமெரிக்காவை தொடர்பு கொண்டார். Modi அமெரிக்காவை பார்த்து பயப்படுகிறார். பிரதமர் Modi அவர்கள் ட்ரம்பை பார்த்து பயப்படுறாரு. அமெரிக்காவுக்கு இவங்களுக்கும் ஏதோ ரகசியத்தில் ஏதோ ஒன்று மாட்டியிருக்கார் இவர். 10 நாளில் எல்லா விஷயமும் முகத்திர கிளியும் வெளியே வரும். 10 நாளில் அவருக்கு வந்து Modi யாருங்கிறது தெரியும், அவருடைய பேரே டேமேஜ் ஆகிவிடும். ஏன் வந்து அமெரிக்காவை பற்றி நாம் பயப்பட வேண்டும் என்று சொல்கிறார். சொல்கிறது யாரு? சுப்பிரமணியன் சுவாமி. சுப்பிரமணியன் சுவாமி யாரு? ராஜீவ் காந்தியுடைய அந்த கொலை வழக்கில் சுப்பிரமணியன் சாமி அவர்கள் மீது ஒரு சந்தேகம் வளையம் வந்தது. எப்படி? அமெரிக்காவுடைய ஒற்றரு, இவர் சிஏ உடைய உளவாளி என்றெல்லாம் குற்றம் சுமத்தப்பட்ட சுப்பிரமணியன் சுவாமி அவர்கள், அவர் மேலே வந்து அவர் அரசியலுடைய விஷயத்தில் நிறைய நமக்கு முரண்பாடுகள் இருக்கிறது. ஆனால் இந்த விஷயத்தில் நியாயமாக பேசுகிறார் அவர். Modi பதவி விலகணுங்கிறாரு, Amishah பதவி விலகணும்னு சொல்றாரு. அமெரிக்காவுக்கு நாம என்ன பயப்படணும்? நம்ம தனித்தன்மை வந்த சாவரின் ஸ்டேட்டு, அமெரிக்கா எப்படி இந்த மாதிரி மூக்கு நுழைக்கலாம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். எங்கேருந்து கேட்கிறாரு? BJP க்குள்ள உள்ள இருந்து கேட்கிறாரு. அப்போ இது நாட்டு மக்களுடைய குரல் தான், பாராட்டுறோம். ஆனால் அவர் சொன்ன விஷயத்தில் பார்க்கும்போது இதுக்கு Modi தரப்பு பதில் சொல்ல வேண்டும், நம்முடைய அரசு, ஒன்றிய அரசு பதில் சொல்ல வேண்டும்.
இன்னைக்கு அமெரிக்கா தரப்புல ட்ரம்ப் சொன்ன பேச்சுக்கே இன்னும் Modi ரியாக்ட் பண்ணலையே அப்படின்னு ஒரு பிரதமர் Modi அவர்கள் ரியாக்ட் பண்ணலையே, அதானே கடுமையாக விமர்சனத்துக்கு ஆளாகுது.
சரிங்க, குறைந்தபட்சம் சுப்பிரமணிய சாமிக்காக பதில் சொல்லுங்கிறோம். Modi இது வந்து டொனால்ட் ட்ரம்புக்கு பதில் சொல்ல முடியாது, ஏன்னா பாகிஸ்தானுக்கே பதில் சொல்ல முடியலையே. ஏன்னா இங்கே ஒரு 10 விமானத்தை காட்டுறாங்க, அவன் ஒரு 10 விமானத்தை காட்டுறான். நான் கேட்குறேன், அவன் சோத்துக்கு வழி இல்லாத பையன். பாகிஸ்தான் நமக்கு ஒரு ஆளாவன், நம்ம மோதுற அளவுக்கு அவன் பெரிய ஒரு சக்தி கிடையாது. உள்ளேயே பெரிய பிரச்சனை. போரை ஸ்டார்ட் பண்ணிட்டு பலுச்சிஸ்தான் பிரிஞ்சு விடும்னு சொல்கிறாங்க. எப்படி பிரிஞ்சு சொல்கிறாங்க? நம்முடைய ஸ்டேட்மெண்ட் பலுச்சிஸ்தான் பிரிந்து விடும் நம்ம சொல்கிறோம், அது நமக்கு தேவையில்லையா? அவன் பிரியறான், பிரியாமல் தொலைகிறான். உடனே அவன் என்ன சொல்கிறான், காஷ்மீரில் வந்து நாங்கள் வந்து பாகிஸ்தானை நீங்கள் குற்றம் சாமத்துறீங்க தீவிரவாதின்னு, அப்போ பலுச்சிஸ்தானை பிரிக்கிறதுக்கு இந்திய உளவுத்துறை நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களான்னு கேட்கலாம் இல்லையா? இப்போ நம்ம எப்படி பாகிஸ்தானை தீவிரவாதிங்கிறோமோ அவன் நம்மளை தீவிரவாதிங்கிறான். நீங்கள் தேவையில்லாமல் ஸ்டேட்மெண்ட் விட்டதுனால நம்ம உடன்படவில்லை சொல்கிறோம். அவனும் என்ன சார் ரஃபேல் பேவர் விமானம்லாம் உடஞ்சி கிடக்குன்னு காட்டுறான். எது உண்மைன்றே தெரியவில்லை. நாமளே சொல்கிறோம் 400 ட்ரோனுங்களை வந்து என்ன செஞ்சாங்களாம், நம்ம அடிச்சு வீழ்த்திட்டோங்கிறான். ஒரு ட்ரோனுக்கு வந்து ஒரு கோடி வச்சுக்கிறேங்க.
ஆமா, அது சொன்னாங்க. அது ஒரு பொருளாதார நம்ம நட்டப்பட்டிருக்கோம்.
400 கோடி, 400 ட்ரோனை வந்து விடுற அளவுக்கு பாகிஸ்தான் பெரிய வளரசா? ட்ரோனை கொடுத்தது யாரு? நம்ம திருப்பி கேட்குறோம், தம்மான் துண்டு பாகிஸ்தான் அயோக்கிய பைய நம்ம நாட்டுடைய செக்யூரிட்டியை சீர்குலைக்கக்கூடிய அவனை தடுத்து நிறுத்த நம்ம மாட்டுக்கிறது இல்லை. நமக்கு பாகிஸ்தானை விட மிக முக்கிய எதிரியாக நமக்கு குடைச்சலை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய தலைவலியாக இருக்கிறது யாருன்னா சைனா. உண்மையா இல்லையா? இன்னைக்கு பார்த்தா ஹிமாச்சல் பிரதேசத்தில் 4000 ஸ்கொயர் கிலோமீட்டர் ஆட்டை போட்டு வச்சுருக்கான், ஆக்கிரமித்து வைத்திருக்கிறான். நமக்கு பெரிய சவாலாக இருக்கிறது. இன்றைக்கி ஒரு பாகிஸ்தானுக்கு ஆயுத சப்ளை பண்ணது யார்? நமக்கு ரஷ்யா S-400 தந்தது, நம்ம பீத்திக்கிறோம். ஆனால் அவனுக்கு யாரை கொடுத்தா? ட்ரோன் எங்கே உள்ளது? அங்களுடைய ஆயுதம் எங்கே உள்ளது? பேலிஸ்டிக் மிஷின் எங்கே உள்ளது? எல்லாம் சைனாக்காரன் பண்ணனா இல்லையா? அப்போ நம்ம அடிக்க வேண்டியது யாரை? சைனாவை தான் அடிக்கணும். நான் அதுக்காக சைனா மாதிரி போர்த்தருக்கு சொல்ல வரவில்லை. சைனாவும் தலைவலி, சுற்றி நாட்டை ஃபுல்லாக பகிச்சு வச்சுருக்கிறோம். பங்களாதேஷோட பிரச்சனை எல்லாத்துலேயும் பிரச்சனை பண்ணியிருக்கோம். அப்போ நம்ம எதுலேயோ சம் மைனஸாக இருக்கிறோம். போரை நிறுத்துன்னு அமெரிக்கா சொல்லி நிறுத்துகிறோம். நான் தாண்டா நிறுத்தினாங்கிற அவர் என்ன சொல்கிறாரு? டொனால்ட் ட்ரம்ப் ஓப்பனாக சொல்கிறாரு, நீ நிறுத்தவில்லை என்று சொன்னால் வர்த்தகத்தை நான் என்ன செய்வேன், நான் வந்து நிப்பாட்டுவேன் அப்படி சொல்கிற அளவுக்கு பண்ணால்.
பொருளாதார ரீதியான தடைங்கிறதான
ஆனால் நம்ம Modi என்ன சொல்கிறாரு, நாங்கள் இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம், நிறுத்தி போட்டு போரை நிறுத்திட்டு, ஏய் இந்த சவடாலாம் என்கிட்ட பேசாத, இந்த நியூக்ளியர் டெஸ்ட்டில் நாங்கள் பயப்பட மாட்டோம் என்று வழக்கம் போல வீராவேசம்.
அதாவது சவுதி அரேபியாவிலேருந்து வேக வேகமாக வந்தார்ல, பெஹல்கான் தாக்குதல் நடந்து நான் நினச்சேன் Modi இவ்வளோ ஃபேஸ்ட்டாக வர்றாரு, மணிப்பூருக்கு தான் போகலை, பத்தி எறிஞ்ச மணிப்பூருக்கு நிச்சயமாக பெஹல்கானில் தான் வந்து இறங்குவான்னு நினச்சி பார்த்தா நேராக பீகாருக்கு போயிட்டாரு. பீகாருக்கு பேர் அமாரா தேஸ் ஹே பாய்னா பாயோ, என்ன தேர்தல் பிரச்சாரம், தேர்தல் பிரச்சாரம் தான் எல்லாத்தையும் பேசுகிறாரு, விட மாட்டான் பாகிஸ்தானன்.
ஓகே
அப்போ இப்படிப்பட்ட பிரதமர் எங்கே, இந்திரா காந்தி மாதிரி உள்ள பிரதமர் எங்கே என்று நாட்டு மக்கள் கேட்குறாங்களே, அந்த கேள்வி வந்து நியாயமானது, அந்த கேள்வி கம்பேரிசன் நியாயமானது என்பதுதான் நம்ம கருத்தாக இருக்குது.
ஓகே. இறுதி இன்னொரு கேள்வி, வெளியுறவுத்துறை செயலாளருடைய அவர் குறிப்பாக india பக்கம் இந்த ஸ்டாட்மெண்ட் தான் அவர் ஓப்பனாக சொல்லியிருக்காரு. ஆனால் அவருக்கு எதிராக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா BJP கட்சியினர் கடுமையாக என்ன சொல்லி தீவிரமாக விமர்சிக்கிறார்கள். அதெல்லாம் தாண்டி குடும்ப பெண்களை எல்லாம் விமர்சிக்க ஆரம்பிச்சாங்களே, இதுவும் பேசும் பொருளாமா இருக்கு.
ஆமாம், அந்த ஜெயராம் ரமேஷ் அதுக்காக ட்வீட் போட்டிருக்காப்புல.
இது
அது என்னன்னா, அவர் வந்து வாய் உளறி சொல்லலை, உண்மையை சொல்லிவிட்டார்.
ம் ம் ம்
ஆமாங்க, அமெரிக்கா தாங்க மீடியேட் பண்ணாங்க, உண்மை தானேங்க அது, பொய் ஒன்றும் இல்லையே.
ம் ம்
அவர் வெளியுறவுத்துறை அமைச்சரத்தில் பணியாற்றக்கூடியவர், ஒரு செக்ரட்டரியாக இருக்கிறாரு.
செயலாளர்.
அப்போ அவர் உண்மையத்தில் சொல்லணும்.
ம் ம்
பத்திரிக்கையாளர் கேட்கும்போது உண்மையை சொல்லிட்டார்.
ம் ம்
உடனடியாக நாட்டுடைய பாதுகாப்பை வந்து எப்படி யார், இந்த அர்ணப் கோஸ்வாமி, ஏற்கனவே அந்த அர்ணப் கோஸ்வாமி மாதிரி அறவேக்காடுகள் வந்து இந்த போரை வந்து எப்படி வந்து ஊக்குவிச்சாங்கன்னு பார்த்தீங்க.
ம் ம்
டைம்ஸ் now, ரீபப்ளிக்லாம் பார்த்தீங்கன்னா ரன்னிங் கமெண்ட்ரி, நரம்பு தளிச்சே வந்துடும் போல தெரியுது. நான்லாம் அந்த இதை பார்த்துட்டு என்னையா இவன் ஊடகமாக அந்த ஆள் திருவிழாவில் போட்ட மாதிரி அந்த பாருங்க பத்தி இருக்குது, ஆஹா மக்கள் சாகுறாங்க, இப்படி பேசி சிரிச்சிட்டு பேசுகிறான்.
ம்
அடே அயோக்கிய பேல, போரால செத்து மடிகிற யாரு?
ம் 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 ம்
பொதுமக்கள் செத்து மடிகிறாங்க. இந்த அடித்து விட்டோம், இந்த லாகூர் பத்தி எரிந்து, இந்த இஸ்லாமாபாத்தில் குண்டு வெடித்து விட்டது, பாகிஸ்தானுடைய பிரதமர் பதுவும் குழிக்கு ஓடிவிட்டார், நியூக்ளியர் சைட் பத்தி எரிகிறது, பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி வந்து ரிசைன் பண்ணிட்டு ஓடுறாரு. அர்ணப் கோஸ்வாமி காலைல விடிஞ்சு பார்த்தா ஒன்றும் இல்லை, நைட்டு 1 மணிக்கு வந்து கத்திட்டு இருக்காப்புல. அவருடைய வீடியோக்கள்லாம் இப்போ எடுக்கப்பட்டிருக்கு, தடை செய்யப்பட்டிருக்கு, பெரிய மண்டையில் ஒரு கொட்டு வைக்கப்பட்டிருக்கு.
ம் ம் ம்
அந்த மாதிரி ஊடகங்கள் நம்முடைய வெளியுறவுத்துறையுடைய செக்ரட்டரியை வந்து வை வைன்னு வைக்கிறாங்க. என்ன சொல்லி போட்டார்? உண்மையை சொல்கிறாரு.
ம் ம்
டொனால்டு ட்ரம்ப்பு அமெரிக்கா தலையிட்டதா இல்லையா? நாங்கள் தலையிட்டோம்னு சொன்ன டொனால்டு ட்ரம்ப்பை நீங்கள் விமர்சனம் பண்ணி பார்ப்போம். நீ யாரும் அயோக்கிய பிள்ளை அப்படின்னு சொல்லு, நாங்களும் சேர்ந்து சொல்கிறோம்.
ம் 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 ம்
அப்போ இந்தியாங்கிற ஒரு நாடு நம்ம நாட்டுடைய இறையாண்மைக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட்டை வந்து டொனால்டு ட்ரம்ப் விட்டுருக்காரு. டொனால்டு ட்ரம்புக்கு எதிராக திரும்பத்துக்கு வக்கீல் இல்லாமல் துப்பு இல்லாமல் அதை உண்மையை சொல்லக்கூடிய, அதை வெளிப்படுத்தக்கூடிய ஜனநாயக சக்திக்கு எதிராக என்ன செய்கிறாங்க இவங்க திரும்புகிறாங்கன்னா, இந்த மாதிரி புல்தடிக்கு பைல்வான் ஸ்டேட்மெண்ட்டாக தான் BJP விட்டுக்கண்டிருக்கிறது. இந்திய இராணுவ நடவடிக்கையை பாஜகவுடைய வெற்றியாக காமிக்கிறாங்க, நம்ம நாட்டுடைய தேசப்பற்ற பாஜகவுடைய பற்றாக காமிக்கிறாங்க. அதனால தான் சொல்கிறோம், இந்த பெஹல்காம் தாக்குதலிலிருந்து பாகிஸ்தான் போரிலிருந்து போர் நிறுத்த நடவடிக்கை வரை உள்ள விஷயத்தை ஜனநாயகத்தினுடைய கோயில் என்று வர்ணிக்கக்கூடிய அந்த நம்முடைய நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும்.
அது ராகுல்
குறைந்தபட்சம் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுங்க, அதில் சிறப்பு கூட்டத்தை கூட்டுங்க, கூட்டி விவாதித்து ஒரு வெள்ளை அறிக்கை விடுவோம். யார் அடித்தா, எதுக்கு அடிக்கப்பட்டது, என்ன சப்ஜெக்ட், இதுக்கு பின்னாடி இருக்க அரசியல் என்ன, இதுக்கு பின்னாடி இருக்க ஜியோ பாலிட்டிக்ஸ் என்ன, எல்லாத்தையும் என்ன செய்வோம், பேசுவோம். நம்முடைய இராணுவ நிலைகள்லாம் எப்படி இருக்கிறது, ஏன்னா ஒரு போர்னா சாதாரண விஷயமாங்க.
Okay okay.
நம்முடைய நியூக்ளியர் சைட்லாம் எப்படி இருக்குது, நம்முடைய கட்டமைப்பு எப்படி இருக்குது, பொருளாதாரத்தை வலிமை எப்படி இருக்கும், போர் வந்திருந்தால் எத்தனை பர்சன்ட் நம்ம வந்து ஜிடிபியில் கீழே போயிருப்போம், எல்லாத்தையும் அலசி ஆராய்வோம். வாங்கன்னு என்று கூப்பிடுறோம். பதில் சொல்ல மாட்டேங்கிறாரா பிரதமர் Modi.
ஓகே. இது இப்போ தனிப்பட்ட பிரதமர் முடிவெடுக்க மட்டும் இல்லை, பிரதமர் என்பது நாட்டுடைய மிக முக்கியமான பிரதிநிதியாகவும் இறையாண்மைக்கான வழிகாட்டலாம் இருக்கணும். ஆனால் அதுக்கான அவர் அப்படி இருக்காரான்ற பல்வேறு கேள்விகள் ட்ரம்ப் மூலமாகவே வைக்கும்போது அதான் தாண்டி உள்கட்சி விவகாரத்தில் சுப்பிரமணிய சாமி அந்த கேள்வி வைப்பதுதான் பதிர்ச்சியாக இருக்கிறது. உங்களுடைய விமர்சனத்தையும் அவர்களுடைய விமர்சனத்தையும் அப்படி மக்கள் முறைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாதச்சூழல் அறக்களத்துக்கு நேர ஒதுக்க.
நன்றி.